ஆடி பதினெட்டில் மாவீரன் theeran chinnamalai கவுண்டரின் இருநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வீர வணக்க நாள் நிகழ்ச்சி. வெள்ளையனை நான்கு முறை போர் செய்து வென்ற நமது பாட்டன், பத்து ஆண்டுகளுக்கு மேல் கொங்கு நாட்டில் தனியாட்சி புரிந்த நமது பாட்டன், அரசனாக இருந்து இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பது அவர் ஆசை. ஆனால் அயல் நாடாகிய நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, இது எங்கள் தாய்நாடு. அண்டை பிழைக்க வந்த உங்களுக்கு அடிமையாக அடங்கி ஒடுங்கி இருக்க மாட்டோம். என் தாய்நாட்டு மக்கள் உங்களிடம் தலைகுனிந்து நிற்க விட மாட்டேன். அடிமை வாழ்வை என் தமிழினம் கண்டதில்லை. எங்கள் தாய்மொழி தமிழ். எங்கள் நாட்டை நாங்கள் ஆள வேண்டும், உங்களுக்கு அடிமையாக ஒருபோதும் இருக்க மாட்டோம் என்று சிங்கமென கர்ஜித்து தூக்கு கயிறை முத்தமிட்டு வீர மரணமடைந்த நமது பாட்டன் theeran chinnamalai gounder மற்றும் அவரது சகோதரர்கள் கட்டுத்தடிக்காரர் குலோதார் gounder, மாவீரர் பெரியதம்பி gounder மற்றும் மாவீரன் கருப்பு சேர்வை மற்றும் வீர மரணமடைந்த சுபேதார் வேலப்ப gounder ஆகியோருக்கு வீர வணக்கம் செலுத்த எம் கொங்கினமே வீரம் செறிந்த மண்ணான ஓடானலை மற்றும் சங்ககிரி நோக்கி வாரீர் வாரீர் எம் உறவுகளே.